ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தண்ணி காட்ட போகிறோம். ஸோ தண்ணி கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிணத்துல தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ தண்ணி நல்லா மேலேயே இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இலதலையெல்லாம் மிதக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் தண்ணி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பழைய மோட்ரு, அது ஒர்க் ஆகாது. ஸோ கிணத்துக்குள்ளே கிணத்துக்கு அடியே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மோட்ரு இருக்குது, தண்ணிக்குள்ளே இருக்க அந்த மோட்ரு. அது வழியாக தான் பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியே வந்துருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப பழைய கிணறு, அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்படி இடிஞ்சு கிடக்கும். இந்த வழி இந்த கருப்பு டியூப் வழியாக தண்ணி வெளியே வந்துட்டு இருக்குது பாருங்கள். இதுக்கு அடியில் அந்த கே மோட்ரு இருக்குது. தண்ணிக்குள்ளே வந்து அந்த மோட்ரு எதுவும் ஆகாது. ஸோ மோட்ரு ஆன் பண்ணியாச்சு, தண்ணி இந்த வழியே வந்து டியூப் பாருங்கள், இங்கே போய் எண்ட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்துல இருந்தால் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இங்கே அப்படியே ஊற்றி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் இங்கே வந்து தோட்டம் ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த முன்னாடியே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி போயிட்டுருக்கு. இந்த சைடில் கொஞ்சம் வறண்டு கிடக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்து விட்டேன். இங்கே போயிட்டுருக்குல்ல தண்ணியுமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு திங்கிற மசாப்பு, தென்னை மரம், வாழை, கொய்யா இது எல்லாமே உள்ள இருக்குது. இந்த ஃபுல்லாக பயிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகும் மொத்த காடும் பயிருக்கு. ஆனால் நாங்கள் டெய்லியுமே ஒரு தண்ணி எடுத்துடுவோம். எடுத்துட்டு மறுபடியும் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிப்போம். ஒரு வாரம் முடிஞ்சோடனே மறுபடியும் ரிப்பீட்டாக அதே மாதிரி முதல்ல ஆரம்பிப்போம். இது எங்கள் வாழை, வாழை இது வாழையில் இருக்கிற அந்த பூ. இது ஆக்சுவலி என்ன செடின்னே தெரியல, ஆனால் பார்க்க நல்லா இருக்குது. ஸோ நல்லா வெட்டாமல் விட்டுட்டோம். இது தென்னை மரம்.